சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
ஏய் பேரம்பேத்தி எடுத்துட்ட. ஐயே
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை நீந்து போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஒரங்க நாடகம், இன்பங்கள் பாட சொல்லும் என் தாயகம். இங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். தேனோடை ஓரமே நீராடு நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே என் காதல் தேவி நீயே. ராஜராஜ சோழன் நான் உனை
இணையாளும் காதல் தேவி நீதா.
பூவே காதல் தீவே, கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர.
என்னண்ணே பாட்டை ஞாபகத்துல பிள்ளைய விட்டுட்ட.
அழகிடா
நாக்கு எந்த சொல்லிட்டு சொல்றியா மாமா?
அழகிடா. இதை மட்டும் ஏத்துறேன்.
கை கொடுங்க.
ஆனா போட்டா ஒன்னைய போடணும், இல்லைன்னா செத்துறணும்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு
உயிர் என்ன மயிருக்கு.
என்னங்க சொல்றீங்க? எங்கெங்க போடுறீங்க? நீங்க யாருங்க? இங்க எதுக்கு வந்தீங்க? என்ன கேக்குறீங்க? என்கிட்ட என்ன பேச நினைக்கிறீங்க? எதனால வந்து இப்படி நிக்கிறீங்க? யாரே கேட்டீங்க வந்தீங்க? இல்ல யாரே புடிச்சுக்கிட்டு?
நீ பேசுறா அவர் உன்னை சைட் அடிக்கிறாருமா.
காலையில டீ கடையில போடுவாங்க வர அப்பம், அது மாதிரியே இருக்குமா உன் முகம்.
அப்பமா எப்ப
அப்பம் ஆப்பம் இல்ல அப்பம், செம்ம பிகர்ற வட்ட முகம், வானவில் போன்ற பருவங்கள்,
அப்பா
ஆஹா கண்கள், உதடு, ஆஹா
கெண்டை மீன் போன்ற கண்கள், கோவை பழம் போன்ற உதடுகள், முத்துக்கள் போன்ற பற்கள், செம்புக்கு இருக்கும் பாரு அது மாதிரி கழுத்து, சிறுத்த இடை,
செத்துட்டாயா?
ஐயையோ.
பெருத்த சகுனம் கிடையாது.
சகுனம்னா என்னண்ணே?
சகுனம்னா குண்டின்னு அர்த்தம்.
இங்க எங்க இருக்குது
குண்டி உரத்துல கட்டினோம்னா குடும்பத்துக்கு ஆகாது. அதுக்குன்னு குண்டியே இல்லாத வச்சுக்கிட்டு பைபாஸ்ல வச்சுக்கிட்டு இப்படி தேய்க்க முடியாது. நல்லா இருக்கியா? ஆள் பழுக்கா இருக்க,
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க. டேய் ஏண்டா ரூபா, இந்த பிள்ளை என்னடா பெரிய கோடீஸ்வரியா இருப்பா போல?
என்னம்மா? ஏன்னா ஏன்
இல்ல குண்டியை சுத்தி வெறும் தங்க காசா
அத்துரு மாமா, பித்தளை எல்லாம் 5 ரூபா.
பித்தளையாடா, பித்த சிறுக்கி இதை போட்டுக்கிட்டே பில்டப் பண்றாளடா.
நீங்க சொன்னீங்கல்ல உன்னை கட்டி என்ன சுகத்தை அனுபவிச்சே, அதுதான்.
மேன்மணிக்கு தொட்டவனு கட்டேன், மேட்டு புஞ்சையை உழுதவனு கட்டேன், மேட்டு புஞ்சையை உழுதவனு கட்டேன்.
மேட்டு
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆளு பழுக்கா இருக்குன்னு குண்டியை தூக்குறியாங்க அப்படி நினைக்காத.
ஏய்
இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய அழகியா கூட உட்காந்துருக்கட்டும், உன் தாய்மார்கள் ரதியா கூட இருக்கட்டும், அட ரொம்ப ஊர்வசியா கூட உட்காந்துருக்கட்டும்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
இங்க நிக்கிறோம் பாரு, நாங்க உட்காந்துருக்கோம் பாரு ஆம்பளை, நாங்க வார்த்தை சொல்லணும் அந்த அக்கா சூப்பரா இருக்குடா, அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்குடான்னு நாங்க சொல்லணும்னு வச்சுக்க, உன்னை நாய் கூட நக்காதடி, நாய் கூட நக்காது.
நீயே சொல்லலையே, அப்புறம் நாய் நக்கனா என்ன நக்காட்டி என்ன முண்டம் அடுத்தப்புல நீயே வர்ணிக்கிறேன்னு நான் கேக்குறேன்.
ஒன்னே ஒன்னே இங்க அது ஒண்ணு தெரிஞ்சுக்க.
ஓ நீ வர்ணிக்கத்தான் நாங்க தலை சீவுறோமா? ஏய் ஏய், என்ன தெரிஞ்சுக்க சொல்ற?
இப்போ ஒரு கோயில் இருக்கு, அந்த முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் விநாயகருக்கும் டவர் போட்டுருக்கா அவரு.
இருக்கு டவரு.
அது எங்க ஊர் பக்கம் டவர்னு. ஆமா, டவர் தான் சொல்லுவாங்க. என்னன்னே அது டவர் தானே. Murugan tower, Vinayagar tower, Ayyanar tower அப்படின்னு சொல்லுவாங்க.
டயர் இல்லைங்க, டவரு.
ஐயனார் எல்லாம் கம்மு அருவாலாம் வச்சுக்கிட்டு.
அது ஐயனார் இல்லைங்க, பிள்ளையாரு.
அட எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன்டா.
சரி சரி.
வெவரியா நக்கீரன் பேத்தியா இருப்பாங்கள, எல்லாத்தையும் குற்றம் கண்டுபிடிக்கிறா. அந்த முருகன் டவர் போட்டுருக்க அந்த சிலை மாதிரி அந்த இது வடிவமைச்சிருக்காரு பாரு. இது எல்லாருக்குமே சொந்தம். நம்ம எல்லாருக்குமே முருகன் சொந்தம்.
ஆமா ஆமா ஆமா, எங்க அப்பன்.
அதை நம்ம ரசிக்கலாம்.
ஆமா,
வேலு தச்சுருவா போட்டுக்காண்டா.
அவரும் உங்க அக்கா.
மயில பாடுறா,
யார் மயிர
மயிலடி மயில் வேற அப்படியே நச்சுன்னு இருக்கடா அப்படின்னு இதை ரசிக்கலாம், ரசிக்கலாம்.
நச்சுரு.
ஆனா அதை சேதப்படுத்தக்கூடாது. ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணை ரசிச்சாதான் நீ பெண்ணுன்னு அர்த்தம். நாங்க ரசிக்கலைன்னா நீ ஒரு மயிருக்கு ஆக மாட்ட.
என்ன என்ன மயிருக்கு வந்து ரசிக்கிற?
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? பீத்தச்சிருக்கு முகரைய பாரு, முகரைய.
ஏ சத்தா போயா, நீ ரசிக்காத இங்க பேசிட்டு கிடக்குறாங்களா?
உன் ஜவுரியத்துக்கெல்லாம் பேசாத.
ஓ சோரத்துக்கு பேசிட்டு இருக்காத சத்தா போய.
குட்டத்தனை வச்சுக்க குறும்பி அந்து வராந்து போட்டனை வச்சுக்க உனக்கு போஸ்ட் ஆபீஸ் தெரிஞ்சு போட்டு உனக்கு குடுக்கிற குடுல பாவாடை புர்ருன்னு கிளியும் பாத்துக்க.
நான் கொடுத்தாலும் உன் கொட்டை அந்துட்டு போயிரு போயிரு. நான் போட்டு உன் பொட்டி தெரிச்சுட்டு போயிரு பாத்துக்க. நான் கொடுக்குற குடுக்கல குண்ண குடிக்க அண்ணன் காவடி எடுத்துட்டு போயிருவேன்.
உனக்கு குட்டத்தனா மூத்தரன் மூத்தரன்.
ஏ என்ன என்ன என்ன?
போச்சே போச்சே.
நான் முன்னாடி தரேன், குண்டி பக்கம் வந்து நோன்றான் பாரு தலைக்காரன் பிக்காளி பையல. என்னை நம்ப மாட்டேன், அவன் போயிட்டு நீ மாட்டுக்கு அவனை தள்ளுறா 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 தள்ளுறான்னு இப்படியே போற. முகரைய பாரு முகரே.
இங்க இருங்க, இந்த மாதிரிலாம் அசூசியம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஏய் இங்க பாரு, என்னத்தை கொண்டு போற? இங்க வா, நான் சொல்ல இந்த பாரு, இந்த தோல் உனக்கு டெம்பரா இருக்கிற வரையும் தான் 10 பேர் ரவுண்டு கடி சுத்துவேன்.
என்ன
இது சுருங்கிருச்சு, உன்னை செந்துறையில உட்கா மக்களை சீடை கவைக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
அதுக்கு இப்ப பிள்ளை என்னென்ன பண்ண சொல்ற?
அடிவாடி. ஏய், மண்ணு திங்கிற உடம்பு 4 மனுஷ மக்கள் தின்ட்டு வராங்க. என்ன மயிரை கொண்டு போற? என்ன மயிரை கொண்டு போற? என்னடி கொண்டு போற? என்னடி கொண்டு போற? ஏய், இத்த தண்டி தேடுறாடா.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன்.
இங்க வாரு, இந்த பேச்செல்லாம் ஏன்ட்ட பேசாத.
நீ தேவையில்லாம என்னை வந்து வம்பிழுத்துட்டு இருக்க. நீ தேவையில்லாம என்னை வம்பிழுத்துட்டு இருக்கையா?
எவனாவது இழுச்சா போய் வருவேன், அவன்கிட்ட பேசு.
ஏய் இழுச்சா பேட்டதான் பேசுற.
நீனா பொம்பளையா?
நீ எல்லாம் ஆம்பளையா?
பொம்பளைனா யாரு?
பொம்பளைன்னா யாரு?
ஆம்பளைனா யாருன்னு சொல்லவா?
யாரு?
ஆம்பளைனா 4 பேரும் அடிக்கிற ஆம்பளை நினைக்கிற அவன் கிடையாது.
பின்ன
இல்ல ஊருக்கு மந்தையில பெரிய இளவட்டக்கல்லை தூக்கி தோளுக்கு பின்னாடி விடுறான் பாரு இப்ப பொங்கல் விளையாட்டுக்கு, அவன் ஆம்பளை நினைக்கிற அவனும் கிடையாது. இல்ல மஞ்சரட்டு காளைய மாடு இருக்குவாரு, ஜல்லிக்கட்டு மாடு, அதை அடக்கிறான் பாரு, அவனும் ஆம்பளை கிடையாது.
அப்புறம் யார் தாங்க ஆம்பளை?
இந்த உலகத்துல கட்டின பெண்டாட்டியும் பெத்தவளையும் கடைசி வரையும் உழைச்சு கஞ்சி ஊத்துறான் பாரு, அவன் தாண்டி சண்டாளி மகன் ஆம்பளை. பொம்பளைன்னா யாரு தெரியுமா? பொம்பளைன்னா யாரு? ஒரு புருஷனோட வரவு செலவுக்கு தகுந்தபடி கச்சிதம் அந்த குடும்பத்தை நச்சுன்னு கொண்டுகிட்டு போறா பாரு, அவ தாண்டி பெண்ணு. நீ ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு மீஷோ, பிலிப்புக்கார்டு, அமேசான், பூலு பூலுன்னு தடவி இருக்கிற சாமனா பூரா வாங்கி கவட்டுக்குள்ள குமிச்சுன்னு வச்சுக்க, அந்த குடும்பம் மயிரில் கூட விளங்காதடி பீத்தச்சிருக்கி.
ஏய் பொண்டாட்டிக்கு தேவையானதை நீ செல்ல, நாங்க ஏன் மீசோ புழுப்பு கடுக்க போறோம்?
என்ன பேசுற? ஆமா, நீ அதுதானே போற, அதெல்லாம் போற.
நீ தேவையானதை நீ வாங்கி கொடுக்க வேண்டியது முண்டம், நீ ஏன் அதை சொல்ற?
உன்னை கட்டினாலும் புழு புழுட்டா இருக்கும்.
உன்னைய கட்டினாலும் அப்படி எனக்கு புழு புழுண்டா இருக்கு.
நீ அப்படியே புள்ள மட்டும் பெத்துட்டுனா வக்க மக்களை 4.5 கிலோல தண்டில பொழத்து வத்துருவேன்.
நீ புள்ள மட்டும் கொடுத்துட்டு எங்க 4.5 கிலோல 10 பத்து பிறந்துரும்.
அடே அடே நீனா பிள்ளை பத்தினா அப்படியே மூஞ்சுல் குஞ்சு இருக்கும் பாரு, மூஞ்சுல் குஞ்சு அது தாண்டி பிறக்க உனக்கு மூஞ்சுல் குஞ்சு, உனக்கு மூஞ்சுல் குஞ்சு தாண்டி
ஆமா, நீ புள்ள கொடுத்துட்டு அந்த மூஞ்சில குஞ்சு வரதே எங்க இருக்கு? போயா போயா.
இருக்கிற கூதலுக்கு இவளை கொடுத்து மவுத்து குசு கொடுத்தோம்னா நச்சுன்னு இருக்கும்டா.
ஏய், அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
முண்டமா இருக்கடா, முண்டமா இருக்கடா, கடிச்சா அத்து விடுவேன்,
ஏய் ஏய், மைக்கியா என்ன?
பிதுக்கி விடுவேண்டே, பிதுக்கி பிதுக்கி விடுவேண்டே, பிதுக்கி விடுவேண்டே, பிதுக்கி விடுவேண்டே. அதே கோகிலாவுக்கு முண்டமா இருக்குடா, முண்டமா இருக்குடா, முண்டமா இருக்குடா, நல்லா இருக்குடா, முகரையும் நல்லா இருக்குடா.
அட என்னயா பண்ற?
இல்லடா லேசா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்த?
பாக்கெட்டு சோப்பு சரியா இருக்கான்னு பாக்குறேன். அன்பளிப்பு கொடுப்பாங்களே, பாக்கெட் வைக்க இடம் இருக்கான்னு பாக்குறேன்.
சரி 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 சரி. ஓஹோ, நீ அப்படியாளா? ஓஹோ.
ஆத்தே ஒண்ணும் இல்லடா, அடி சப்பட்ட அடியாலடா.
ஏய்,
இருக்கட்டும் இருக்கட்டும், செம்பு அடி வாங்கியிருக்குன்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. நீ
நீ என்னதான் உனக்கு பிரச்சனை? இப்ப என்ன பண்ணணுங்கிற?
பிள்ளை பத்துக்கிட்டா நல்லா பார்ப்ப.
நீ பிள்ளை நல்லா கொடுத்துருவ.
ஒன்னெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணி என்னைக்கு மொத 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 வந்து வீட்டுல தலைவாசல கால் வைக்கிறிய, புருஷன் தூக்கிடுவேன்.
உன்னைய கட்டி என்னைக்கு உன் வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறேன்னா அன்னைக்கு செத்துருவோமியா.
சரி, பிள்ளை வைக்கிறேன்னா என்ன சொல்லு பாப்போம்.
பிள்ளை கொடுக்குறதுனா என்ன?
இல்ல பிள்ளை பெக்கிறதுனா என்ன?
பிள்ளை பெக்கிறதுனா தாய்மை.
அட தாய்மை தான் தெரியும், பிள்ளை பெக்கிறனாவே என்னன்னே தெரியல உனக்கு தெரியுமா? பிள்ளை பிள்ளை பெக்கிறனா என்னன்னு இவனுக்கு தெரியும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
இப்பதான் இவன் பொண்டாட்டி நிறமாத கற்பனையா இருக்கு. உண்மையத்தான். ஆம்பளை பிள்ளை பிறக்க, ரெட்டை பிள்ளை பிறக்கட்டும், பேசாம இரு. இங்க வா. பிள்ளை பக்கிறனா என்னன்னே நிறைய பெண்களுக்கு தெரியாது.
அம்மா சத்தியமா எனக்கும் தெரியாது.
பிள்ளை பக்கிறனா என்னன்னு தெரியுமா?
என்ன?
முக்கி பக்கிறதுக்கு பேரு தான் பிள்ளை பக்கிறது.
ஏய்,
ஏய் உண்மைதான், யதார்த்தம். இப்ப பெண்கள் பூரா முக்கிய பிள்ளை பக்கிறீங்க, பூரா உங்களுக்கு நிறமாத கர்ப்பிணியா வந்தோடனே வயிற்றை வலிச்ச உடனே ஆஸ்பத்திரி கொண்டு வராங்க.
வந்துடுறோம், போயிடுறாங்க.
டெலிவரி சமயத்துல வயிற்றை ரெண்டா படுக்க போட்டு கழிச்சு உள்ள இருக்கிற குழந்தைய அப்படி உருகி எடுத்து புருஷன் தலையில 1 லட்சம் 2 லட்சத்தை தண்டை கட்ட கட்டுறாங்க. அதுக்குள்ளேயும் நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க பிள்ளை பத்து புட்டா வயிறை பிடிக்க புட்டா, நாங்க தான் வளர்த்தா, நாங்க தான் பொழந்தா அப்படின்னு வெட்டி பேச்சா பேசுறேடி. இழுத்த முண்டை, இழுத்த முண்டை தொட்டு பெட்டியில தூக்கி வச்சுக்கிட்டு புருட்டு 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 புருட்டு.
அறிவு இருக்கா உனக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும் தெரியல. உன் முகரை மூஞ்சி பாரு, எனக்கு கெட்ட கோவம் வந்துருச்சுக்க.
என்னை என்ன வேணாலும் செய்ய, ஒண்ணுமே செய்ய மாட்டேனே, சம்முன்னு இருப்பேன்.
ஏன்
என்னை தடவு பேண்டா ஊரு இப்படி செஞ்சு நேசா கேப் விழுந்துருச்சோ. நல்லா இருக்கேன்.
அண்ணே
ஆனா நாடக அமைப்பாளர் கூப்பிடியா, அவங்க காலில் விழுந்து கும்பிடணுமையா.
அவர்தான் அவர்தான் அவர்தான்.
நல்லா இருக்கணுமையா, நல்ல பிள்ளையா கிழங்கு மாதிரி இன்னைக்கு தாயா போட்டிருக்கிய.
ஐயோ
நான் ஒவ்வொரு தடவை சந்திக்கும் போது பார்த்துக்க, இந்த வேலியில இருக்கும் பாரு கரெக்டா ஓந்தி, அது இந்த அண்டங்க மாதிரி இந்த மாதிரி சந்திச்சு சந்திச்சு எனக்கு அப்படியே நாக்கெல்லாம் செத்து போச்சுடா.
என்னண்ணே கண்ணிலே கற்பழிக்கிறியனே. ஐயோ
உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, எச்சி ஊறுதுடா,
எச்சி ஓடுதுன்னு எங்க மாமா பிடிக்கிற?
எச்சி ஊறுதுன்னு கீழே துப்புனா அசிங்கமா நானே பிடிக்க மாட்டாங்களா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
உன்னை அன்னைக்கு மலையை உச்சியில சந்திச்சல்ல, அப்புறம் கடலாடியில சந்திச்சல்ல, அப்பவே என் இதை உன்கிட்ட விட்டுட்டேன் தெரியுமா?
ஆமா. ஆமா. என்னத்த?
என் மனச என்னை நீ ஒன் சைடா லவ் பண்றல, சத்தியம் பண்ணு.
அம்மா சத்தியமா இல்ல.
ஏய்.
பொய் காய்ச்சல் கூட பண்ணி துறாடி.
எனக்கு பொய் பேசினா புடிக்காது.
மயிரை புடுங்க, புடுக்காது, மயிரை புடுங்காது. சரி, உனக்கு எனக்கு சொத்து தகரால இல்லை, வாய்க்கார பிரச்சனையா இல்லை, கொடுக்கல வாங்கல இல்லை, நீ என் பொண்டாட்டியா?
இல்ல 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 இல்ல.
என்ன பிடிச்சிருக்க?
அப்படியாச்சும் உஷார் பண்ணி போடலான்னு பாக்குறாப்ல.
ஏ கோயிலா, ஒரே ஒரு தடவை உன்கிட்ட இதை பிடிச்சிக்கிறவன், இந்த கண்ணத்தை பிடிச்சிக்கிறவன், லேசா தொட்டு பார்த்துக்கிறேனே.
எத?
இந்த நாடக சம்பளம் கூட வேணாம், லேசா கண்ணத்தை மட்டும் தொட்டு பார்க்குறேன்.
போயிராதே போயிராதே போயிரா நக்கிட்டாப்புல.
தொட்டு நக்குறேன்னு சொன்னா நக்கிட்டியா மாமா?
ஏய் ஏய், நக்கி பாரு, இனிக்குது.
ஐயோ
இந்த புள்ள விட்டு வேர்வையே இனிக்குதுன்னா இந்த புள்ள விட்டு இது எப்படி இனிக்குது?
எது?
அண்ணே படம் ஓட்டுற.
சரி, உன்னை நான் எதுவும் வச்சிருக்கேனா? இந்த சீசனை வச்சுக்க, வெயிட்டிங்ல நிக்குது லிஸ்ட்.
ஒரு மாசம் வேணா போயா.
ஆமா, சரி, வா வா வா. ஆமா சரி, என்ன தொழில் பண்ற?
நான் இவங்க 4 பேரும் வச்சிருக்காங்க. என்ன
ஆஹா, பாஞ்சாலிடா.
ஏய் அது 5 பேரியா?
அதே நான் 5, நான் என்ன மயில புடுங்க வந்திருக்கீங்க? 4 பேருக்கு அப்புறம் பஞ்சம் ஆண்டவர் நான் தாயா 5. ஓகே, நல்லா இருக்கேன், டீலிங் நல்லா இருக்கும். சுடுதண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு வா, பிரசவ. ஆ வாங்கி கொடு, பாவம் பெரிய மனுஷன் பாவம். அப்பா பையன் கொண்டு வாங்க, இப்போ வேணாம், டீலாம் வேணாம், அப்புறம் தூங்கிடுவாங்க, அப்புறம் கொடுங்க.
ஏங்க நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க, நான் ஆட்டக்கார பொண்ணு.
ஆ
இவங்க 4 பேரும் தான் இசையமைப்பாளர்கள்.
ஓ, ஒத்த பொம்பளைய வச்சுக்கிட்டு அடிக்கிறிய 4 பேரும்.
ஒத்த பொம்பளை வச்சுட்டு.
இல்ல, ஒரு பொம்பளைய வச்சு 4 பேரும் சோறு சாப்பிட்றாங்க.
ஆமாங்க.
சரி சரி, இன்னைக்கு பெண்கள் இல்லைனாவே இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது.
ஆமா, அதான் உண்மை.
பெண்கள் இன்னைக்கு பாரு, அப்படி கிடையாது.
பெண்கள் இந்நாட்டின் கண்கள். பின்ன
இப்ப பூரா நிறைய பேர் 35-40 வயசு வரையும் கல்யாணம் பண்ணாம ஆம்பளை பையன் பூரா திர்றாங்க, பொண்ணு கிடைக்காம. என்ன காரணம் சொல்லு?
என்ன காரணம்?
என்னண்ணே?
அவர்ல என்ன கல்யாணம் பண்ணவே இல்லையா?
இவருக்கு இனிமே மம்படி கல்யாணம் பண்ணாத. ஆமா, ஏன் கல்யாணம் நடக்குன்னு சொல்லு?
ஏன்?
நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணோட எப்படி ஒரு அண்ணன் தம்பி யாராவது கூட பிறந்திருப்பேன்.
கண்டிப்பா இருப்பாங்க,
அப்ப அந்த குடும்பத்தை காப்பாத்துறக்காண்டி இவன் படிப்பை 10வதோட 12வதோட நிப்பாட்டிவிட்டு வெளிநாடுல போய் வம்பாடு வட்டு எப்படி கக்குசு கழுவி இல்லைன்னா சென்ட்ரிங் வேலை பார்த்து ஏதாவது ஒரு வேலையை பார்த்து சம்பாரிச்சு இங்க அனுப்ப வீட்டுக்கு.
அனுப்புவாங்க.
இங்க உள்ள தாய் தகப்பன் பொம்பளை பிள்ளையில எப்படி நல்லா படிக்க வச்சு போடணும்னு உங்களுக்கு வேற வேலை இல்லை. நீங்க நல்லா படிச்சு புரிய, ஒரு டிகிரி 2 டிகிரி முடிச்சு புரிய.
ஆமா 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 ஆமா.
நாங்க ஆம்பளைய ஊரா நல்லா சம்பாரிச்சு கொட்டின உடனே 35 வயசு 30 வயசுல எங்களை மண்டை மசுறு ஊரா கொட்டி வழுக்கை ஆகி இங்க வந்து நாங்க உங்கள்ட்ட பொண்ணு ஆத்தா பண்ட கேட்க போகும்போது நீங்க சொல்றீங்க மாப்பிள்ளைக்கு மண்டையில மசுறு இல்லை, மாப்பிள்ளைக்கு தொந்தி பெருசா இருக்கு, மாப்பிள்ளை என்னையோட கம்மியா படிச்சிருக்காரு, மயிரை புடுங்குறாரு அப்படின்றிய.
கொட்டுன உடனே கொட்டி வழுக்கையாய் வழுக்க
இப்ப நீங்க பொம்பளை பிள்ளைய பூரா படிச்ச உடனே நாங்க ஆம்பளை பிள்ளைய பூரா படிக்காம இருக்கோம்.
ஆமா
நான் தெரியாம கேட்கிறேன், ஆம்பளைய பூரா நாங்க வரதட்சணை இல்லாமையே தாலி கட்டுறதுக்கு தயாரா இருக்கான்.
தெரிஞ்சுட்டே கேளுங்க.
நீ நான் ஆண்கள் சார்பா பேச வந்திருக்கேன். நீ சண்டாளி மகள் இந்த செந்துறையில உன் பெண்கள் தாய்க்குளம் சார்பா ஒளிஞ்சு வாக்குற தாய்க்குளம் பேச வந்திருக்க.
ஏய் ஏய் ஏய், நீ இன்ன வரைக்கும் பேசுனதுல ஒரு 100க்கு 50% ஒத்துக்குவேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இரியா இரியா, இப்ப நீ சொன்ன வார்த்தையில 1% கூட நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆமா, நீ ஒத்துக்கிற மாட்ட.
எந்த ஆம்பளை வரதட்சணை எல்லாம் கல்யாணம் பண்ற?
அப்படி கேளு, அப்படி கேளு.
எந்த ஆம்பளை வரதட்சணை எல்லாம் கல்யாணம்?
அடியே உன்னைய வச்சு சம்பாரிச்சு சாப்பிடு. இருடி.
ஸ்கூட்டி வாங்கியிருக்கிறேன் வரதட்சணையா.
அடியே உன்னைய வச்சு சம்பாரிச்சு சாப்பிடலாம் திட்டம் போட்டு உன்னைய கட்டியிருப்பேன். பேசாம இரு, இங்கிட்டு வா.
ஐயோ
யாரு இந்த உட்கார்ந்து இருக்கிறவே மாமியா வீட்டுல ஸ்கூட்டி வாங்கியிருக்கிறேன்.
யார் ஆம்பளை ஊரா வரதட்சணை இல்லாம பெண்டாட்டி கட்ட தெரியாது தயாரா இருக்கான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண. நீ சரியான பெண்ணு, உன் தாய்மாருக்கு சார்பா பேச வந்திருக்க.
ஆமா.
நாங்க படிக்காத மாப்பிள்ளைய நாங்க கட்டிக்கிறோம்னு எங்க முன்னாடி வாடி, நீ என்ன வேணாலும் சொல்றீங்க கேட்டு பாரு.
ஏ எந்த காலத்துலயா இருக்க நீ?
என்ன காலத்துல மேல புடுங்குறாங்க, உன்னைய போட்டுக்கிட்டு தள்ளுறாங்க.
உன்னை விட தள்ளினாங்க.
பேச நான் சொல்றேன் கேளு.
என்ன?
இந்த இடத்துல என்ன ஆட்டக்கார பண்ணா என்ன வர பாக்குற?
ஆமாங்க. நானா இழந்த பழ வியாபாரம்.
ஜல்லுன்னு சொல்லி விடு பாப்பா. என்னது
இழந்த பழ வியாபாரம்.
ஐயோ போச்சு,
இதுவா இழந்த பழமா?
கிட்ட போகாத.
உன் பழத்துல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கோயிலா. இல்லை உன் பழம் டெம்பரா இருக்குமா இல்லை கொல கொலன்னு இருக்குமா? சரி, உன் பழத்துல காம்பு இருக்கா? சரி, பதில் சொல்லு. வாயில வாயில வராதுல்ல, வாயிலே ஓயாம விட முடியுமா? ஏ கோயிலா, இந்த காம்பை கிளுனா பால் வருதா?
ஹலோ. இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், ஆமா இது சக்கச்ச வந்த பழம், ஐயா நாட்டம் இன்னைக்கும் பழம், எல்லோரும் இது இலக்கின்னு பிறந்த பழம்.
அட எல்லோரும் வாங்கும் பழம்
ஐயா எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, என்னோட இழந்த பழம் இவ்வளவு ருசி பாத்தியா, நீ குடிச்சு பார்க்க மாட்டோமா?
கையடக்கமா
இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், சக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்கு தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்கு தான். இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்.
ஏறாத மலை மேலே
இழந்தே பழுத்திருக்கு, இழந்தே பழுத்திருக்கு.
கோகிலா விட்டு இதுல ஏறி
நாங்களும் ஏறி
நீங்க நாலு பேரும் போய் கையாட்டியில போய் பார்வதி கிளவிய புடிச்சு ஏறி
ஏய் நாங்க மட்டும் எதுக்கு அதுல ஏறணும்?
உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்க என் சோட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா.
அடிமாங்குளத்து கடமேலே மயிரோளத்தும் சின்னவளே, மயிரோளத்தும் சின்னவளே, பாறையில மேலிருந்து
பாடும் குரல் கேட்கலையா? ஏய் ரூபா, இந்த புள்ள உதட பாடுறா.
ஐயோ
ஏய்
என்ன பூச்சி ஓட்டிருக்கா?
இல்லடா, அந்த ஆரஞ்சு சொல்ல இருக்குவாரு, சப்பலாம்டா.
ஆமா. எத
அண்ணே வீடியோ ஓடிட்டு இருக்கனே, உங்க வீட்டுக்காரமா
வீடியோ ஓடிட்டு இருக்குண்ணே.
போத்த அச்சா போல்தாங்க. அது பாட்டு இருக்கட்டும். ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அப்படி
அங்க விழுந்த பதினாயிரம் நானே நானே நானே
நானே நானே நானே
விழுந்த விட்டு விழுந்த விட்டு கீழறங்கி கீழறங்கி விதைய முடிக்க போறேன் நானே நானே நானே.
ஓடு தன்னே நானே தானே நானே. ஆ ஆ ஆ ஆ
வேணாப்பா, நாடகத்துக்கு வந்திருக்கீங்களா? செக்ஸ் மூடுல வந்திருக்கீங்களா? விழுந்த விட்டு கீழறங்கி கீழறங்கி
விழுத விட்டு இப்ப கிளறங்கி கிளறங்கி
ஏய்
இப்ப விழுத படிக்க போறேன்.
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டி
கொண்டா மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டி ஓடு.
இல்ல, எனக்கு உள்ள முட்டை கொசம் நிறைய வச்சாக்க எனக்கு கண்ணு கீழே போகுதுறேன். அது வாய்வா இருக்கும் போல.
விழுந்த விட்டு இப்ப கிளறங்கி கிளறங்கி
கொலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுமா.
எங்க கோலசாமி கோவிலுக்கு கூட்டாக ஒண்ணு சேர்ந்தோம். மாமா மாமா கரண்ட் கரண்ட்
நடுவுல இருந்த கொட்டைய
ஒன்னு இந்த மைக்க குத்தி சாகணும், இல்லைன்னா இவளை கோகிலாவை குத்தி சாகணும்டா. மில்லத விட்டு
கீழறங்கி கீழறங்கி உங்க விதிய முடிக்க போறேன். விழுத விட்டு
அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா
பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என் போத தெளியவில்லை, என்னன்னு புரியவில்லை.
ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா லா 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 லா.
நான் அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ.
தண்ணி அடிச்சேன் சத்தியமா. ஏன் தள்ளி போற? ஏன் தள்ளி போற? ஒட்டியாரு. இந்த சீனை விட்டா நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் கட்டி பிடிக்கிற சீன் இல்லை தெரியுமா? நான் என்ன மையத்துக்கு அங்கே கொல்லங்குடியில இருந்து வந்தேன்.
என்ன மயத்துக்கு வந்த?
தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்க,
என்ன மயத்துக்கு வந்த?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சான்ஸ் கிடைக்கிறத பயன்படுத்திக்கமா.
மாமாவுக்கு சப்புன்னு ஒரு முத்தம் கொடு. 10 ரூபா அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, திறமா எடுத்து தாரே பக்கத்துல மாட்டி அம்பிக்கார வேட்டி கட்டி கக்கத்துல அடிக்க.